eriyum puvi. நாளும் மெலிகிறது நாட்டின் பசுமை கோளும் எரிகிறது கோடை வெயிலில்! சுற்றும் பூமியெனும் சுகந்தரும் மாத்திரையைப் பற்றிச் சாப்பிடத்தான் பலமுடன் காத்திருக்கு! தீவுகள் எல்லாம் திரைகடல் உள்ளே காவுகள் கொண்டு கரைந்துதான் போகும்! உயிராம் காற்றும் உணவான நீருமின்றி பயிரும் வாடும் பரிதாபம் வேருடனே! காசுகள்தான் இசைத்தாலும் காகிதம் இசைக்குமா? வீசுகின்ற அசைவின்றி வேகிடும் நிலையிது! பூவுலகின் உடலில் பூவிதழ் உலர்ந்து ஆவியினால் திடலாய் ஆகிடும் கடலும்! வானத் தாயின் வல்லமை ஓசானாம் மானத்தைத்தான் மண்ணிலே துகிலுரித்தோம்! வானத் தாயின் வல்லமை ஓசானாம் மானத்தைத்தான் மண்ணிலே துகில் உரித்தோம்! புறவூதா தீக்குச்சி புலம்பெயர்ந்து தெரிகிறது நிறம் மாறும் போக்குத்தான் நில அடுப்பு எரிகிறது! பச்சைத் துணி அகற்றி பால்வெண்மை விதவை இச்சை தணித்திடுமா இந்தக் காகிதமும்? மரத்தை அறுத்து மாளிகைச் சாளரம் வரத்தைத் தருமா வானிலே மாமழை! காசின் தணப்பில் காற்றின் துரோகிகள் வீசும் அனலில் வியர்க்கும் வறியவர்!